என்னன்னா மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
ம்.
மற்ற இடத்துல போகிறத விட இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு எனக்கு தெரியுது.
கிட்ட பேசுகிற அப்ரோச்சிங் நல்லா இருக்குது. முதல்ல ரெஸ்பான்சிபிள் பண்ணுறாங்க.
ஓகே.
மரியாதைக்கு தான் நான் இவர்கிட்ட மாடையை எடுக்கிறேன். ஏன்னா பண்ணாலும் எனக்கு இவருடைய பேச்சுக்கும் இவருடைய விலை விலையை பார்க்கும்போது கொஞ்சம் மற்றதோட கொஞ்சம் எனக்கு
மா ஆ.
வந்திருக்கு. இந்த மாதிரி முப்பது லிட்டர் சதுவு சரமும் சாலிடாக கறக்கூடிய மாடு.
ம்.
நல்லா மடி ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். மாட்டி ஆ.
சுத்தமாக இருக்குதுங்க. மற்ற மற்றபடி அங்கே எடுத்தால் கேரண்டி இருக்காது. இப்போ இவங்க கொஞ்சம் கேரண்டிலாம் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே
மாடு மாட்டில் ஏதாவது பிரச்சனை மாற்றி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அதனால நம்ம மாடு எடுத்துருக்குறோங்க. இப்போ சந்தையிலலாம்.
மாடு எடுத்துருக்கீங்க.
வணக்கண்ணா, நம்ம இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குன்னா, வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரம் தான் நம்ம பண்ணைக்கு. நான் ஃபார்ம் பேர் அருள் டைரி ஃபார்ம்னா. நம்மள்ட்ட எப்பயுமே இருபத்தஞ்சி மாட்டுலேருந்து முப்பத்தஞ்சு மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். இந்த வாரம் இருபத்தஞ்சு மாடு இருந்துச்சுன்னா இருபத்தஞ்சு மாட்டில் பதினாலு மாடு சேல்ஸ் ஆயிருக்கு. இன்னும் பதினோரு மாடு இருக்குன்னா எல்லா மாட்டையும் பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முக்கு வாங்குறவங்களும் வாங்கலாம், இல்லை வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் நம்மள்ட்ட மாடு வாங்கலாம். ஃபார்முக்கு நல்லாயிருக்கும், வீட்டு யூஸ்க்கும் நல்லாயிருக்கும். நம்ம எப்பவுமே ஏன்னா தானே நம்ம மாடு வாங்க மாட்டோம். தெளிவான செலெக்ஷனான மாடு மட்டும் தான் நம்ம பண்ணைக்கு வரோம். காம்பு நான் கால் நாலு காம்பு சுத்தமாக இருக்கும். தீனி தண்ணி குணமானது எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். லேடிஸ் குழந்தைங்க யாரும் பால் பீஸ் போட்டு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கணும். இப்போ நம்ம பண்ணையில் இருக்கிற ஒவ்வொரு மாடை பார்க்கலாம் வாங்கினா. மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப்பான மாடு மாடு.
Okay brother.
நல்லா ஹெவி சைஸான மாடு. வயிற்றுல இருக்கிற மாடு மூணாம் நீத்து மாடுனா மூணாவது பாசனியாக இருக்குது. நல்லா மடி செட்டு, நல்லா காம்பு வரிசை பாருங்க. மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது. கரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடு ரெண்டாவது கண்ணில் கரை இருபத்தி மூணு லிட்டரும் கரை வந்த மாடுனா. இந்த பக்கம் இருபத்தஞ்சு லிட்டர் நல்லா கரை வரும். காம்பு நல்லா மிஷின்லேயும் பீசலாம், கையிலையும் பீசலாம். பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
நரம்பு தரலாம் பாருங்க. அடியர் பூராமே வெறும் நரம்பாக தான் இருக்குது இந்த மாட்டில். நல்ல குணமானம், ஹெவி சைஸ், ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு.
ஓ
பல்லு பார்த்தீங்கன்னா கடப்பல்லு முளைச்சிருக்கு. அப்போ ஆறாறு பல்லு முளைச்சிருக்கு, கடை முளப்பாக இருக்குது.
ம்.
சுழி சுத்தம் எந்த பக்கம் ரெட்டை முதல் சாப்பிட்றது தண்ணி தீனி எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
ஜாமு நல்ல கலர் என்ன பிரதர்?
நல்ல கலர், ஹெவி சைஸ் மாடு. ரெட்டை முதல் ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம். இப்போ வயிற்றுல இது மூணாணித்து சுழி சுத்தமான கிடையாது.
ஓகே ஓகே பிரதர்.
பத்து கண்ணுக்கு வச்சிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
இது பண்ணைக்கு நல்லா இருக்குமா, சம்சாரிக்கு நல்லா இருக்குமா?
இது ஃபார்மு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்லை வீட்டு யூஸ் வாங்கிட்டு போகலாம், வாங்கிட்டு போகலாம். கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை சதுவு சனமாக கறக்கூடிய மாடு, ஹெவி சைஸ் மாடுனா எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, அப்படி தானே?
கட்டுதல் கட்டினா லட்சணமாக இருக்கும். பத்து பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு இது.
சூப்பர் மா.
மாடு ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ப்ரீடு மோ மோட்டி டைப்பான மாடு. பிறவிலே மோட்டி டைப்பான மாடுனா ஹெவி சைஸ் மாடு.
ஓகே பிரதர். ம்.
இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா மடிக்கு மாட்டுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் மடி விட்டுருக்கு.
ஓகே.
நல்ல மடி பாயிண்ட்டு.
ம்.
நரம்பு பாருங்க, மாட்டு பைப் மாதிரி பீஸ் பைப் மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர்.
நல்ல மடி, நல்ல காம்பு பாருங்க, கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
மட்டி எங்கேருந்து எங்கே வர இருக்குண்ணா பிரதர்?
அடி வயிற்றுல பின்னாடி அரை வரைக்கும் இங்கே பாருங்க. இந்த மாடு என்ன மடி லூஸ் எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்குறீங்களா பிரதர்?
முப்பது லிட்டர் கறவை வரணும்.
முப்பது லிட்டர் கரை வரேண்ணா.
முப்பது லிட்டர் கறவை வரும்.
ம்.
இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து மாடு.
நல்ல ஹெவி சைஸ், நல்ல உடசலான மாடு இது.
ஓ
எந்த அளவுக்கு தீனி விடணுமோ அந்த அளவுக்கு கறக்கூடிய மாடு.
Okay brother.
தலையீத்துல இருபத்தஞ்சு வந்துச்சுன்னா ரெண்டாம் ஈத்துல இருபத்தெட்டு வரைக்கும் வந்திருக்கு. இந்த மாதிரி முப்பது லிட்டர் சதுவு சரமும் சாலிடாக கறக்கூடிய மாடு.
ம்
நல்லா மடி பாருங்க, ரெட்டை வரி மடியில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர். மட்டி எங்கேருந்து எப்படி இருக்குன்னு?
நல்லா கருங்காமுங்க பாருங்க, காம்பு வருஷம் மடி செட்டு பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க.
ம் எவ்வளோ லூஸ் இருக்குன்னு பிரதர்?
பிரம்மாண்டமான மடி, டாப் குவாலிட்டி பிரீட், நல்லா மோடி டைப்பில் ஹெச்எஃப் நல்லா மோடி டைப்பான மாடு, டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே பிரதர்.
இந்த மாதிரி மாடு நான் பண்ணையில் தானே இருக்குது எப்பயுமே.
ம்
நல்லா ப்ரீடில் எந்த குறையும் கிடையாது. டாப் குவாலிட்டியான மாடு. ஹெச்எஃப்ல மடி பிரம்மாண்டமான மடி பாயிண்ட்.
ஜம்முன் இருக்குண்ணா பிரதர்.
இந்த மாதிரி மடி பாயிண்டில் எங்கேயுமே இருக்காது. நான் நம்ம பண்ணையில் இந்த மாதிரி மடி பாயிண்டில் இந்த மாடு வாங்கியிருக்கோம். நல்லா மடியில் பாருங்க, பக்காவாக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு எட்டு நாள்லேருந்து ஒரு பத்து நாள் டைம் ஆகும் ஃபுல்லாக லோடு வைக்கும்.
இன்னும் கண்டினியூ இருக்கா?
ஆமாம், நான் இப்போ சனியாக இருக்குது, இன்னும் எட்டு நாள்லேருந்து பத்து நாள் ஆகும்.
ம் ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறாவது புல்லேருந்து கடப்புல முளைக்குது.
ம்
நாங்கள் விழுப்புரத்துக்கு பக்கத்தில் மரகதபுரம்ன்றங்க. மூணு மாடு இருக்குது.
மூணு மாடு வச்சிருக்கீங்க. அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க?
நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
யூடியூப்ல எவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கீங்கயா?
நான் இதை குறைஞ்சது ஒரு பாஞ்சு நாளாக பார்க்குறேன்.
பதினாடு வாங்கிருன்னு எப்படி என்ன வந்துச்சு உங்களுக்கு?
ஏ அதான் வந்து அருள்கிட்ட பேசுகிற அப்ரோச்சிங் நல்லா இருக்குது. முதல்ல ரெஸ்பான்சிபிள் பண்ணுறாங்க.
ஓ Okay okay. ஆ
அந்த மரியாதைக்கு தான் நான் இவர்கிட்ட மாடையை எடுக்கிறேன். பேச்சுக்கும் இவருடைய விலை விலையை பார்க்கும்போது கொஞ்சம் மற்றதோட கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
ஆ பிடிச்ச எத்த ம்
மற்றவங்ககிட்ட ரூபா சொல்கிறதோட இது அதே மாடு கொஞ்சம் எனக்கு பிடிக்கிற மாதிரி கொடுக்குறாரு.
பிடிக்கிற மாதிரி மாடு.
நான் நானே எல்லாத்தையும் பார்ப்பேன்.
ம்
இப்போ இது வந்து நம்பிக்கை இருந்தால்தான் நான் இங்கே வந்து இவர்கிட்ட எடுக்கிறேன்.
நம்பிக்கையா இங்க வந்து மாடு வாங்கலாம்.
மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா ஜெர்சியில் colour patch super colour patch, செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே. ம்
ஜெர்சியில் நல்ல சின்ன சின்ன கொம்பு.
ஓகே.
இப்போ இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா ஆறாவது புல்லேருந்து கடப்புல முளைக்குது.
ம் ஓகே.
ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு குணமானது பாருங்க. முன்னாடி யாருமே இந்த மாட்டை பிடிக்கவே இல்லை. நல்லா யாருமே பிடிக்கல, குணமானது பாருங்க.
உன்னால யாருமே பிடிக்கல என்ன பிரதர்?
நல்லா ரோஸ் காம்பு, ரோஸ் காம்பு நல்லா ரோஸ் மடி நரம்பு தர பாரு, எப்படி பைப் மாதிரி எப்படி போகுது பாருங்க.
ரோஸ் காமனா? ம் பட்டை கலப்பு தானே பிரதர்?
அடியில் பூரா நரம்பு பார்த்தாங்க எவ்வளோ சுருக்கு இருப்போம். ஃபுல்லான அடியிலே நரம்பு இருக்கும், மடி சைடுல நரம்பு ஃபுல்லாக இருக்கும்.
மடி நரம்பு எவ்வளோ இருக்குண்ணே?
இன்னும் சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க. காட்டு மேய்ச்சலே அந்த மாடு தான்.
எவ்வளோ சுருக்கு இருக்கு? Okay brother.
இந்த மாட்டு யூஸ் வாங்கிட்டு போகலாம். அந்த மாடு ஃபார்முக்கு வந்து ஹெவி சைஸில் பார்க்குறவங்க வாங்கலாம்.
ஜம்முன் இருக்குண்ணா பிரதர்? ம்
இந்த மாடு ஃபார்மு கூட வீட்டு யூஸ் கூட கொஞ்சமாக தெரியுமா வயிறு நம்பிக்கும்.
ஓகே
காட்டு மேய்ச்சல அந்த மாதிரி காலில் தடம் இருக்கு பாருங்க, ரெண்டு கால் அண்ணாங்கல் போட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்த மாடு.
ஓகே பிரதர்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. நைஸ் தோல் மாடு, பேப்பர் மாதிரி தோல் இருக்கும். எந்த அளவுக்கு தீனி விடுமோ அந்த அளவுக்கு கரை வரக்கூடிய மாடு.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
நல்லா ஜம்முன்னு கரு கரை வந்து இருபது லிட்டருக்கு மஞ்சள் வராதுண்ணா. நல்லா ஜெர்சியில் நல்லா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆகி கேட்குறவங்க தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இந்த மாதிரி கலர் வச்சு தான் அதிக டிமாண்ட் இருக்குண்ணா.
ம்
கலர் நல்லா. ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா மூணு நேரம் கலந்த மாடுனா செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் கலந்த மாடு.
ஓகே. ம்
இந்த மாடோட வயசு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு அந்த மாடோட வயசு.
ம் ஓகே.
நல்லா ஹெவி சைஸ் மாடு இது. நல்லா உடசல் மாடு, ஹெவி சைஸ், ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கு.
ம்
அப்புறம் மடி செட்டுன்னு பார்த்தீங்கன்னா காம்பு பாரு, நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, கருங்காம்பு நல்லா ஊசி காம்பு.
ஓகே
வேறு யாருமே முன்னாடி பிடிக்கல. குணத்தில் அருமையாக இருக்குது. அரியா புள்ளமாக தான் குணமானத்தில் இருக்கும். நரம்பு தர பாருங்க, அடி பூராமே ஒரு நரம்பு தான் டபுள் சைடுமே நரம்பு கூடி இருக்கும்.
ஓகே பிரதர்.
ஓகே.
கறவை பார்த்தீங்கன்னா மாடு தலையத்தில் இருபத்தி ரெண்டு வரைக்கும் கறந்த மாடு.
ம்.
மடி லூஸ் பாருங்கன்னா பக்காவாக இருக்குதுன்னா பத்து நாள் ஆகும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இவ்வளோ சுருக்கு இருக்குது.
ம்.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்.
நாம் சொல்கிற இந்த மாடு கறவை வந்து இருபது லிட்டருக்கு கறவை குறை வராதுண்ணா. நல்லா ஹெவி சைஸ் பண்ணால் தீனி நல்லா கொடுத்தா இருபது லிட்டருக்கு மேலேயும் கறவை வரும்.
ஓகே.
நாம் இருபது லிட்டருக்கு குறை வர நாங்கள் வாங்கியிருக்கோம். தரமான கிட்டேரி.
குணம் எப்படி பிரதர் இருக்கும்?
குணத்தில் குழந்த மாதிரி இங்கே பாருங்க, குணத்தை நீ கட்டுற பாருங்க. முன்னாடி யாருமே பிடிக்க கிடையாது. நல்ல நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே குணத்துக்கு பஞ்சம் இல்லாத மாடு.
யாருமே முன்னால் பிடிக்கல அப்படிதானே?
நாலுக்காம பீசுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும்.
Okay okay brother.
Arul dairy farm எங்கள் நண்பர் மூலயமா எனக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் யூடியூப்லேயும் பார்த்தேங்க.
நண்பர் என்ன
மாடு எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், தரமான மாடாக இருக்குன்னு சொன்னாங்க.
ம் சரிங்க.
கான்டாக்ட் நம்பர் அவர் கொடுத்தாருங்க. அவர் இது மாதிரி யூடியூப் இருக்குது, அதை பாருங்கன்னு சொன்னார். பார்த்துட்டு வரோம்.
வாங்கிட்டு போன மாடு நல்லா இருக்காமா?
அவங்க வாங்கிட்டு போன மாடு நல்லா இருக்குங்க.
சொன்ன கறவை இருக்கு.
ஆமாம் இருக்குங்க.
ஓகே.
யூடியூப் மட்டுமே ஒரு காரணம் இல்லை, பக்கத்தில் நம்ம நெருங்கிய நண்பர் சொல்கிறாரு, எடுத்திருக்காரு மாடு, அதனால் அவர்கிட்ட எடுத்தால் நல்லா இருக்கணும்.
ஆ. ம்.
அப்புறம் யூடியூப்பும் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேங்க.
ஓகே.
எல்லாம் நல்லா ஒரு மாடு எடுக்கணும் வந்தாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ரெண்டு மாடு எடுத்துருக்கேங்க.
ரெண்டு மாடு எடுத்திருக்கீங்க. பண்ணைக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ நாங்கள் போயிருக்கோங்க, நிறைய பண்ணைகளுக்கு போயிருக்கோம், சந்தைக்கெல்லாம் போயிருக்கிறோங்க.
சரிங்க. எப்படி இருக்கு அங்கேக்கும் இங்கேக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
மா மாடு தரமாக இருக்குதுங்க.
ஆ.
மற்ற மற்றபடி அங்கே எடுத்தால் கேரண்டி இருக்காது. இப்போ இவங்க கொஞ்சம் கேரண்டிலாம் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே
மாடு மாட்டில் ஏதாவது பிரச்சனை மாற்றி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
அதனால நம்ம மாடு எடுத்துருக்குறோங்க. இப்போ சந்தையிலலாம் வாங்குறோம், கருங்கல் பாளையம் சந்தைக்கெல்லாம் போயிருக்கேங்க, ஈரோடு சந்தைக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டால் திருப்பி எதுவும் பண்ண முடியாது.
மாடு எடுத்துருக்கீங்க. ம் சரிங்க.
செகண்ட் திங், நம்ம மாடு வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான மாடுகள் அதில் வரலைங்க.
இது
மாடு பார்த்தீங்கன்னா ஒரு செவலில் உள்ள கலர் பேட்சுனா colour super colour double colour கலந்த மாடு.
ம். Okay brother. ம்.
நெத்தியில் அழகான பொட்டு மாதிரி ஒரு வெள்ளை இருக்கும்.
ம்.
நல்லா ரோஸ் மடியில் இருக்கும் இந்த மாடு. ரோஸ் காம்பில் இருக்கும்.
சின்ன மூஞ்சினா பிரதர்?
நல்ல சின்ன மூஞ்சி ஜெர்சி மாடு இது. நல்ல சின்ன மூஞ்சி, கொம்பு கொம்பு நல்லா லட்சணமான கொம்பு.
குட்டை மூஞ்சுன்னு சொல்லலாம்.
நல்ல ரெட் ஹெவி சைஸில் ரெட்டை முதல் அமைஞ்சிருக்க மாடுனா அது.
Okay brother.
நல்லா மடி பாயிண்ட் காம்பர்ஸ் எல்லாம் பார்த்தா பத்து பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடு இந்த மாடு. மடி பாயிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே
நல்ல மடி பாயிண்ட், நல்ல காம்பூர்ஸை, நல்லா குணமானத்தில் அருமையான குணமானம்.
ஓகே.
ஏன்னா கண்ணு பார்த்தோன்னா பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
நல்ல ரோஸ் பிரதர்.
தண்ணி தீனிக்கு அருமை. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸ்னால் பக்காவாக இருக்கும். இந்த மாடு ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும்.
பக்காவாக இருக்குண்ணே. நாலு ஹெச்எப் மாடுக்கு இந்த மாடு ஒரு மாடு போதுண்ணே brother?
நாலு ஹெச்எஃப் மாடு ஒரு பண்ணைக்கே இந்த மாதிரி ஜெர்சியில் ரெண்டு வச்சிருந்தா ஃபேட்டஸ் நல்லா எடுத்து கொடுக்கணும். ஹெச்எஃப் மாடு வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஃபே செவலையில் செவலை வலையில் வேணால் ஃபேட்டஸ் நல்லா வரும்.
Okay okay brother.
தரமான பால் தரம் நல்லாயிருக்கும். நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. கலர் இந்த மாதிரி பார்த்தா மூணு கலர் கலந்த மாடுண்ணா.
Okay.
சந்தன புள்ள, கருப்பு, வெள்ளை மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு இது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி, நாட்டுக்கு நாட்டு கிராஸு, ஹெச்எஃப் மூணு மிக்ஸ் ஆன மாடுண்ணா இது.
ஓகே. மட்டி எப்படி இருக்குண்ணா பிரதர்?
ப மடி பக்காவாக இருக்குது. இந்த மாடு செனையாக வந்து இப்போ இந்த மாட்டு வயசு பார்த்தா கடப்பல் முளைக்குது.
ஓகே.
மூணாவது இது செனையாக இருக்குது.
ம்.
நல்ல ஹெவி சைஸ் ரெட்டை முதல் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு இது. நல்ல குணமான டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
கிராஸ் பீட்னால ஃபேட்டஸ் நல்லாயிருக்கும். வெயிலும் குட்டைக்காலும் வெயிலும் மழை பனி எல்லாத்தையும் நல்லா இருக்கக்கூடிய மாடுனா.
குட்டைக்கால் மாடு. மடி சட்டை காட்டுங்க பார்ப்போம்.
இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சிடலாம். நல்லா மடிச்சிட்டு குணமானத்தில் அருமையான குணமானம்.
ம். ம்.
அடிச்சு போடாங்க பயந்துக்குது, வேற ஒன்றும் கிடையாது. நல்ல ம குணமானது பாருங்க, யாருமே கவுத்து பிடிக்கல.
ஓகே பிரதர்.
நல்ல குணத்தை ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்ல ரோஸ். ஓகே.
மடி ஃபுல்லாக வைக்கும்.
ம்.
கரை இந்த மாடு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கரைக்கூடிய மாடு. நல்லா பைஸ் லூஸ் ஃபுல்லாக இருக்குது.
Okay brother.
நல்லா வெயிட்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
உதயகுமார்ண்ணா, மேட்டுப்பாளையத்துலேருந்துண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வாரீங்கண்ணா? மெட்.
ஒரு இருபத்து முப்பது உருப்படி இருந்ததுங்க.
சரிங்க.
நமக்கு இது பிடிச்சிருந்தது வாங்கிட்டேண்ணா.
இது ம்.
அடி பெருசுண்ணா, நான் வந்து பார்த்தோன்னா குட்டி போட்டுச்சுங்க காலையில்.
சரிங்க.
அதனால் அப்படியே பிடிச்சிருந்தது. சரி வெள்ளிக்கிழமை சென்டிமெண்ட்டாக இருந்ததுன்னு வாங்கிட்டோண்ணா.
ம்.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்னா ஆல் பிளாக்ல ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர். ம்.
நல்லா சின்ன சின்ன கொம்பு இந்த மாடு.
ஓகே
இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல் நல்லா ஹைட்டு, நல்லா மாடு வெயிட்டு, நல்லா நீளமான மாடுனா நல்லா குணமானது பாருங்க.
ஓகே பிரதர்.
நல்லா குணமானம், நல்லா சதுரக்கட்டு போய் நல்லா காம்பு பீஸு பிடிக்க அருமையாக நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கண்ணு பார்த்தீங்கன்னா இருபது நாள் டைம் இருக்கு.
ஓகே பிரதர்.
மடி லூஸ் ஃபுல்லாக இருக்குதுண்ணா.
இன்னும் சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நான் சுருக்கு ஃபுல்லாக இருக்குது.
ம்.
நல்லா மடி வைக்கும். மாடு வெளியே மேலே தான் மடி வைக்கும்.
ஓகே.
நல்லா ஹெவி சைஸில் ரெட்டை முதல்ல கிட்டேரி தரமான கிட்டேரி. ஆறு பல்ல ஆல் பிளாக்ல வாங்குறோம், தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்.
பத்து வருஷ காலங்கள் கவலைப்பட தேவையில்ல.
பத்து வருஷத்துக்கு பயப்படாத நல்ல மக லட்சணமாக தொட்டி தீனிக்கு எல்லாத்துக்கும் பக்காவாக இருக்கும்.
ம்.
ஃபேட்டஸ்லாம் நல்லாயிருக்கும். ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் மிக்ஸ் ஆனதுனால ஃபேட்டஸ் நல்லா எடுத்து கொடுக்கணும்.
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கணும் பிரதர்.
காட்டு மேய்ச்சலே அந்த மாதிரி தான். அந்த மாடுக்கு வெயிலும் மழை பண்ணி இருந்தாங்க எல்லாம் ஃபார்முக்கு கொடுக்கலாம். பேருக்கு சொல்கிற மாதிரி இருக்கும். வீட்டு யூஸ் வாங்கணும், தேவைப்படும் வாங்கிட்டு போகலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலையில் காஃபி கலர் மாதிரி இருக்கணும். அது மொட்டை ப்ரீட்னா அது ப்ரீட் இது வந்து சுட்டது.
ஓகே பிரதர். ம்.
இந்த மாடு ஒரிஜினல் மொட்டை கிடையாது, சுட்டது இது. நல்லா நெய் கட்டான மாடு, ரெட்டை முதல்ல நெய் கட்டான மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா மடி செட்டு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர். மட்டி என்ன சுருக்கு இருக்குண்ணே?
நல்லா இந்த எட்டு நாள் அவங்க கன்று போகிறதுக்கு நேரம் பத்து பத்து கறவை வரணும்.
ம்.
நல்லா மடி பேண்ட்டு காம்பு வரிசையில் அருமையாக நல்லா கா நாலு காம்பு கருங்காம்பு.
ஓகே பிரதர். ம்.
நல்லா குணமானதில் பஞ்சு மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். பீசுறது மிஷின்லையும் பேசலாம், கையிலையும் பேசிக்கலாம்.
ம்.
இந்த மாடு பொறுத்த வரைக்கும் ஃபேட்டஸ் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்கணும். ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். அருமையான கிடையாது. மட்டும் அதிகம் பயப்பட தேவையில்ல. குணமானதில் அருமையாக இருக்குது. யார் வேணாலும் பால் பீச பிடிக்க பிடிச்சி கட்டுறதுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த வித பிர- ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
கள்ளக்குறிச்சியிலேருந்து வரச்சிலேருந்து ஐயா ஒரு மாடு தான் வாங்கியிருக்கோம்.
நீங்க எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கய்யா? ஒரு மாடு.
இங்கே வந்தால் கொஞ்சம் தரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்தோம்.
தரமா எப்-
முக கலையாக இருக்குது. முன்னாடி வச்சு நாங்கள் வச்சிருந்த மாடு மாதிரியே இருக்குது.
ஓ
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் ஒரிஜினல் ப்ரீட்னா அது. கிளி கொம்புக்கு இது மாதிரி தான் சும்மா சின்ன சின்ன கொம்பு கிளி மூக்கு மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர். ம்.
ரெட்டை முதல்ல ஹெவி சைஸ், ஏன் ஹைட் இருக்கக்கூடிய மாடு. இந்த ஆண்டு பார்த்தா அந்த ஆண்டு தெரியாது. அதனால ஹெவி சைஸான மாடு. இந்த மாடு வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தான்.
ஓகே பிரதர். ம்.
ஆறு பல்லு ரெண்டாவது நீத்து மாடு. இன்னும் மூணாவது நீத்து நாலாவது நீத்து வர மாதிரி இன்னும் மாடு ஹைட்டு நல்லா வெயிட்டு ஜெய்ஜாண்டிக்காக வரும்.
ஓகே.
நான் கிட்டேரி நல்லா மாடு வளரணும்.
இன்னும் வளரும் பிரதர்?
இப்போ தான் வளரக்கூடிய வயசு. இப்போ தான் ஆறு பல்லு. மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
தலை இதில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. நல்லா குணம் வந்து பாருங்க, கருங்காம்பில் முடிஞ்சிருக்கு.
நல்லா கருங்க மன
அடி மடி பாருங்க, அடி வயிற்றுல எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே சத்தர் கட்டு பைய வைக்கும்.
ஜம்மு நரம்பு இருக்குண்ணா பிரதர்.
நரம்போடலாம் அருமையாக இருக்கும். நல்லா காம்பு வரிசை, காம்பு டிஸ்டன்ஸ் நல்லா இருக்கும். மடி லூஸ்லாம் நம்ம பாருங்க, இன்னும் இருபது நாள் டைம் இருக்குது.
ஓகே ஓகே பிரதர்.
ஃபுல்லாக மடி ஹெவி சைஸான மாடு.
மாடு முன்னால் யாருமே பிடிக்கல, குணம் அப்படி இருக்குன்னா சாதுவான மாடுண்ணே.
நல்ல குணத்தில் நல்ல சாதுவான நம்மள்ட்ட இருக்க மாடு எல்லாமே குணத்தில் நல்லா இருக்கணும். குணமானது எந்த பிரச்சனையும் கிடையாது. முட்டை ஒதுக்கு பயப்பட தேவையில்ல. நல்லா மடி.
ஓகே ஓகே
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடுனா நல்ல முக லட்சணமான மாடு.
ஓகே பிரதர். ம்.
கலர் பார்த்தீங்கன்னா சேவலை செம்புத்து டபுள் கலர் கலந்த மாடு.
ஓகே.
நல்ல குணமானது அருமையான மாடு. இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நாட்டு டைப் கொஞ்சம் கிராஸ் ஆனதுனால ஃபேட்டஸ் நம்மளால நல்லா இருக்கணும்.
ம். ம்.
டிகிரி நல்லா எடுத்து கொடுக்கும்.
ம்.
பால் தரம் நல்லா இருக்குண்ணா.
Okay brother.
சொசைட்டிலே ஊற்றினாலும் அந்த மாடு பால்லாம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு ஐம்பது ரூபா வரைக்கும் ஊற்றலாம். இந்த மாடு என்ன கண்ணு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஆ ஓகே.
இப்போ தான் மடி ஸ்டார்ட் ஆகிருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர். ம்.
மடி வச்சு தான் மாடு நல்லா பவராக தெரியும்.
ஓகே.
தீனி தீனி எல்லாத்துக்கும் அருமையாக காட்டு மேட்சில் அந்த மாடு தான்.
ம்.
இதெல்லாம் வீட்டு யூஸுக்கு தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
Okay brother.
Fat பால் வந்து எருமை பால் மாதிரி வரும். நல்லா திக்னஸ் நல்லாயிருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
கறக்க பிடிக்க தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நல்லா குணமானதில் எல்லாத்துலையும் யார் வேணாலும் பால் பீஸை பிடிக்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குண்ணா.
சூப். அண்ணா வணக்கண்ணே.
ஆ வணக்கங்க.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
செஞ்சிலேருந்து வரேங்க.
செஞ்சில்ண்ணே.
அது ஏற்கனவே ஒரு நாலு மாடு இருக்குங்க.
நாலு மாடு வச்சிருக்கீங்க. சரி, அருள் டைரி ஃபார்ம் மாடு வாங்குனீங்க, என்ன எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இந்த பார்த்து மாடெல்லாம் நல்லா இருக்குது, சரி அதை பார்த்துட்டு அப்படியே வாங்கலாம்னு வந்தோம்.
ஆ சரி. ஒரு மாடு வாங்கலாம்னு நினச்சி ஃபர்ஸ்ட் டைம் காசு கொடுத்து வாங்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கொஞ்சம் பெரிய மாடா வாங்கணுங்கிற என்ன வந்துச்சோ? அந்த மாடெல்லாம் பெரிய மாடுங்களா சின்ன மாடுங்களாண்ணே?
அதுவும் பெரிய மாடு தாங்க.
அதுவும் பெரிய மாடு தான்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இருந்தாலும் இன்னொரு மாடு வேணும் அப்படின்னு வாங்கிருக்கீங்க. எத்தனை கிலோமீட்டர் வருதுண்ணா உங்க ஊர்ல இருந்தீங்க?
இங்கேருந்து எப்படியும் நூற்றி தொண்ணூறு வருங்க.
நூற்றி தொண்ணூறு வரும். அவ்வளோ தூரத்துல இருந்து வந்து வாங்குறீங்கண்ணே.
ஆமாம், வாங்கலாம் இருக்குங்க.
வாங்கலாண்ணே. நல்ல மாடா இருக்கா? வேற பண்ணைக்கு போயிருக்கீங்களா?
இல்லைங்க, இதாங்க முதல் இங்கே.
மொத மொதல் டைம் வந்தீங்க, உடனே மாடு வாங்கிட்டீங்க.
ஆமாங்க.
ஆ வணக்கம் ப்ரோ.
எந்த ஊர்லேருந்து வாரீங்க பிரதர்?
நான் திண்டுக்கல்ல இருந்து வரோம்.
திண்டுக்கல்ல இருந்து வரீங்க அப்படிதானே?
ஆமாம்.
சரி ஓகே. அருள் டைரி ஃபார்ம் எப்படி வந்தீங்க பிரதர்?
நான் யூடியூப் பார்த்தேன்.
ஆ
ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஒரு ஆறு மாசமா பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துட்டு ஆமாம், ஆறு மாதமாக பார்த்துட்டு இருக்கேன்.
சரி.
சரி, பார்த்துட்டு இருந்துட்டு ஸோ பா எல்லா தாட்டியும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
ம். ம்.
ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ஒரு மாடு எடுத்திருக்கோம்.
ஓ, மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
சரி, அருள் டைரி ஃபார்ம் எப்படி வரணும் உங்களுக்கு என்ன வந்துச்சு பிரதர்?
என்னென்னா மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு.
ம்.
மற்ற இடத்துல போகிறத விட இங்கே கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு எனக்கு தெரியுது.
தெரியுது. மற்ற இடத்துக்கு போனீங்களா?
ஏ ஆ நான் மற்ற இது ஆல்ரெடி நாங்கள் மாடு வச்சுருக்கோம்.
வச்சிருக்கீங்க. மற்ற இடத்துக்குலாம் மற்ற பண்ணைக்கெல்லாம் போயிருக்கீங்க.
ஸோ நம்ம மற்ற இடத்து மற்ற பண்ணைக்கு போயிருக்கோம்.
சரி, அந்த பண்ணையை காட்டிலும் இங்கே எப்படி இருக்கு பிரதர்?
இங்கே வந்து என்னென்னா குவாலிட்டியாக இருக்குது. நம்ம வந்தால் பார்த்தா சரி இது நல்லா இருக்குது, சரி நம்ம பார்த்தோன்னே இது கண்ணுக்கு நல்லா இருக்குது, ஸோ இதை பிடிச்சிட்டு போனால் நம்மளுக்கு அவங்க சொல்கிற இது இருக்குன்னு நம்மளுக்கு தோணுது.
குவாலிட்டியாக இருக்கு. ம். ம். ஓ, தோணுது அப்படிதானே?
ஆமாம்.
சரி, வரும்போது எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
நான் வரும்போது ரெண்டு மாடு வாங்கணும்னு நினச்சிருந்தேன். ஸோ இப்போதைக்கு ஒன்று வாங்கிட்டு போவோம்.
சரிங்க பிரதர். ம்.
ஸோ அப்புறம் பார்த்துட்டு திருப்பி வந்து வா நான் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, இன்னொருக்கா வந்து நெக்ஸ்ட் மந்த்து கூட நான் வந்து இன்னும் ரெண்டு மாடு வாங்குற மாதிரி இருக்குது, ஸோ வந்து பார்த்துக்குறேன்னு சொல்லி.
ஓ, அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க?
நான் வீட்டில் வந்து இப்போதைக்கு மூணு மாடு இருக்குது.
மூணு மாடு. ஹெச்எப் மாடு வச்சிருக்கீங்களா, ஜெர்சி மாடு வச்சிருக்கீங்களா?
எல்லாமே ஜெர்சி தான்.
ஜெர்சி ஜெர்சி எதனால விரும்புறீங்க பிரதர்?
ஜெர்சி என்னென்னா எங்கள் வீட்டில் அப்படி ஃபுல்லாக ஜெர்சியாக வளர்க்கணும். ஹெச்எஃப் இருந்துச்சு மொதல், அதை கொடுத்துட்டு இப்போ ஃபுல்லாக ஜெர்சியாக வளர்க்குறோம்.
ம். ஜெர்சியை வளர்த்துட்டு இருக்கீங்க. ஓ, ஃபார்ம் வைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்கண்ணே?
இல்லை, ஃபேமிலியாக இருக்காங்க. ஸோ அவங்க இருக்கிறதுனால ஒரு அஞ்சு மாடு அப்படி வச்சு மெயின்டைன் பண்ணலான்னு இருக்கான்.
ம். அப்படி வளர்க்கலாம். மீன் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க பிரதர்?
நான் வந்து சென்னையில் இருக்கேன்.
சென்னையில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து ஊருக்கு எப்போ தான் வருவீங்க?
நான் வந்து ஆமாம், நான் சும்மா ஊருக்கு மட்டும் இந்த ஏதாச்சும் மாடு வாங்கணும், ஸோ ஏதாச்சுன்னா நான் போய் ஆ ஆமாம், மீதி எதுக்கும் வர மாட்டேன்.
ஏதாவது ஒர்க்கிங் மட்டும்தான் வருவீங்க? ஓகே ஓகே. சரி, ஓகே பிரதர். கிட்டத்தட்ட எத்தனை மாடு இருந்துச்சு?
இங்கே வந்து ஒரு முப்பது மாட்டுக்கு மேலே இருந்துச்சு.
முப்பது மாடு மேலே இருந்துச்சு. ஓகே.
ஆமாம்.
இந்த மாடில் என்ன சிறப்புக்கு இதை வாங்கியிருக்கீங்க பிரதர்?
இந்த மாடு என்னன்னா பார்க்க கொஞ்சம் லட்சணமாக இருந்துச்சு.
ம்.
அது இல்லாமல் ரொம்ப ஹைட் இல்லாமல், ஏன்னா பொம்பளைங்க எல்லாம் இது பண்ணுறதுனால, பொண்ணுங்க பண்ணுறதுனால, ஸோ மீடியமாக இருந்தால் ஸோ அவங்களுக்கு க ஆ குணம்லாம் நல்லா இருக்குது.
ம். குணம் பார்த்தீங்களா? சாதுவாக இருக்கு.
நான் பார்த்தேன், பிடிச்சி பார்த்து சரி மேய்ச்சி மேய்ச்சல்லாம் எப்படி இருக்குது, பா அதெல்லாம் மடியெலாம் நீவி பார்த்து எப்படின்னு பார்த்து தான் கரெக்டாக வாங்கினோம்.
ம். ம். கரெக்டாக வாங்கியிருக்கீங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கீங்க.
நல்லா இருக்குது. ம், மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கேன்.
Okay bro, thank you. ஐயா வணக்கங்கய்யா.
சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
சார் நாங்கள் எடப்பாடியிலேருந்து வரோங்க சார்.
எடப்பாடியிலேருந்து வரீங்க அப்படிதானே?
எடப்பாடி.
சரி ஓகே.
சார் சார் நாங்கள் யூடியூப்பில் பார்த்து வந்தோம் சார்.
யூடியூப்ல பார்த்து வந்தீங்க அப்படிதானே? சரி, வரும்போது எத்தனை மாடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
ஆமாங்க சார். சார் நாங்கள் ஒரு அஞ்சு மாடு வாங்கலாம்னு வந்தோங்க சார்.
சரிங்கய்யா.
எங்களுக்கு ஒரு மாடு பிடிச்சிது.
ம்,
இதை எடுத்துகிட்டு அடுத்த வாரம் வந்து இன்னொரு நாலு மாடு வாங்கிக்கிறோம் சார்.
ஒரு நாலு மாடு வாங்கணும்.
ஆ
சரி, ஃபர்ஸ்ட் ஒரு மாடு வாங்கிட்டு போவோம், எப்படி இருக்கு என்ன யாது பார்ப்போம் அப்படிங்கிற.
ஆ எப்படின்னு பார்த்துட்டு அடுத்த வாரம் அடுத்த மாதம் அடுத்த வாரம் வந்து இன்னொரு நாலு மாடு வாங்கிக்கிறோம் சார்.
வீட்டு நாலு மாடு வாங்கிறோம். வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கய்யா?
ஆ சார் ஒரு முப்பது வச்சுருக்கோம்.
முப்பது மாடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
முப்பது வச்சுருக்கோம்.
என்ன விதமான மாடு வச்சிருக்கீங்கய்யா?
எல்லாமே கருப்பு சட்டை எச் ஆ அதே பெருசில் வச்சுருக்கோம்.
ஓ, பெரிய சைஸான மாடு தான் வச்சிருப்பீங்களோ? எதனால பெரிய சைஸ் மாடு விரும்புறீங்க, என்ன காரணங்க?
அது க அது கறவை அதிகம் வருது வருது.
கறவை அதிகமாக வரும்ண்ணே. சரி, கறவை அதிகமாக வரணும்னா அதை வச்சிருக்கீங்க.
ஆ
மாடுல லாபம் இருக்கா இல்லைங்களா?
என்னமோ எங்களுக்கு விவசாயத்துக்கு அதுதான் லாபமாக தெரியுது தெரியுது.
லாபமா தெரியுது. சரி ஓகே. வேற பண்ணைக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ வேறு பண்ணைக்கெல்லாம் நாங்கள் இப்படியே லோக்கலில் தான் பார்க்குறோம்.
லோக்கல்ல பார்த்துருக்கீங்க.
ஆ
மற்ற பண்ணையை காட்டடா அருள் டைரி ஃபார்ம் எப்படி இருக்கு?
என்னமோ எனக்கு ஒன்றுக்கு எங்களுக்கு எங்களுக்கு பிடிக்குன்னு தான் வாங்கிட்டு போகிறோம்.
ஓ, பிடிக்க வாங்கி போறேன்.
ஆ நாங்கள் வரும்போது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாடாட்டம் இருந்துச்சு.
மாடுகள்லாம் எத்தனை மாடு இருந்துச்சு நீங்க வரும்போது? முப்பத்தஞ்சு மாடு இருந்துச்சு.
ஆ எங்களுக்கு இதை பிடிச்சிக்கிச்சு வாங்கிட்டோம்.
இந்த மாடுல என்ன சிறப்பு இருக்கு இதை வாங்கியிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க. பிடிச்சிருக்கு.
ஆ ஆ எல்லாமே பார்த்துட்டு எங்கள் மனசுக்கு பார்த்து பிடிச்சது வாங்கிட்டோம்.
தூரிலாம் பாத்தீங்களா? சுழிலாம் எப்படி இருக்கீங்கயா?
நல்லா இருக்குது.
சுழிலாம் எல்லாமே நல்லா இருக்கு,
ஆ நல்லா காம்பு அரிசி உடம்பு அரிசி காம்பு அரிசி எல்லாமே நல்லா இருக்குது. வாங்கிட்டோம்.
எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஆ நல்லா இருக்குது.
மன திருப்தியா வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.